கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 ராஜாக்கள் 17:1 முதல் 4 வசனங்கள் வரை.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான்.
இது ஒரு பெரிய சம்பவம், நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். இஸ்ரவேல் தேசம், அதை ஒரு ராஜா ஆளுகை செய்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வழிகள் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை அப்ப என்ன செய்யல? சிந்தல், பலியாக கொடுக்கல. இயேசு கிறிஸ்து அப்போ மனிதனாக என்ன செய்யல? இறங்கி வரவில்லை. தேவனால மனிதர்களுடைய ஆவியில என்ன செய்ய முடியாது? வாசம் செய்ய முடியாது. அந்த ஆவி மரித்து போன நிலைமையில இருந்தது. தேவன் மக்களிடம் பேச வேண்டுமென்றால் ஒரு மனிதனை அவர் தேர்ந்தெடுத்து அவரை அபிஷேகம் பண்ணி அந்த மனிதன் மூலமாக தான் அவர் எல்லார்ட்டையும் என்ன செய்யணும்? பேசணும். ஆனா இப்போ அப்படி கிடையாது. அதை விட சிறந்த ஒரு உடன்படிக்கையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா உலகத்தையே படைத்தவர் உங்களுக்குள்ளதான் என்ன செய்கிறார்? இருக்கிறார். அவரது ஆவியினால் ஒவ்வொருவரும் என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க? அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. அவர் உங்ககிட்ட பேசணும், அவருடைய குரலை நீங்க கேட்கணும்னா நீங்க இன்னொருத்தங்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களாலேயே அவருடைய குரலை என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். அப்படி ஒரு சிறந்த உடன்படிக்கையின் கீழே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த நாட்டு ராஜாவோட அக்கிரமம் பெருசாகுது. அங்கு தேவன் அவரது வார்த்தையை எலியா தீர்க்கதரிசி மூலமாக அந்த ராஜாவுக்கு என்ன செய்கிறார்? அறிவிக்க சொல்லுகிறார். என்ன அறிவிக்க சொல்லுகிறார்? 3 வருடங்கள் இனிமே அந்த தேசத்துல என்ன செய்யாது? மழை பெய்யாது.
இதை சொல்லும் பொழுது அந்த தேசம் எப்படி இருந்ததுன்னா, மழை பெய்து செழிப்பாக இருந்தது. செழிப்பா இருந்த நேரத்துல போய் ராஜா கிட்ட போய் இனிமே 3 வருஷம் இங்க மழை பெய்யாது, அங்க வறுமை உண்டாகும்னு சொன்னா அந்த ராஜா அந்த மனுஷனை என்ன செய்வாரு? சும்மா விட்டுருவாரா? பிடிச்சு சிறையில தூக்கி என்ன செஞ்சிருவாரு? போட்டுருவாரு. இதை சொல்லும் பொழுது அங்க எலியா தீர்க்கதரிசி எந்த மறுப்பும் சொல்ல மாட்டார். நான் எப்படி ராஜா கிட்ட போய் ஒரு எதிர்மறையான காரியத்தை சொல்ல முடியும்? ராஜா என்னைய சும்மா விட்டுருவாரா அப்படின்னு சொல்லி அங்க ராஜாவுக்கு அவர் பயந்துருக்கலாம் இல்லையா? என்ன செய்யல அவரு? பயப்படல. சொன்ன உடனே ராஜா கிட்ட போய் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கிறார்? அறிவிக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாயிற்று, அவர் நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிரு. சொன்ன உடனே எலியா தீர்க்கதரிசியோட பாதுகாப்பை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அடுத்த நிமிடமே அவர் ஒரு ஆற்றங்கரையில கொண்டு போய் என்ன செஞ்சிடறாரு? விட்டு விடுகிறார். விட்டு விடுறது மட்டும் இல்லை, அந்த வசனத்தை பாருங்க, ஆற்றண்டையில் நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டை, ஆற்றோரம், ஒரு ஆற்று ஓரத்துல அவர் என்ன செய்ய சொல்றாரு? இருக்க சொல்றாரு. நீ அங்க போய் இருன்னு சொல்லிட்டு அவர் எலியாவை மறந்து போயிட்டாரா? இல்ல. எலியா சாப்பாட்டுக்கு என்ன செய்வாரு? அங்க எலியாவை போக சொல்றது மட்டும் அவர் வேலை இல்லை, அவருக்கான போஜனத்தையும் சாப்பாட்டையும் அங்க என்ன செய்கிறார்? தயார் செய்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் நம்மளை படைச்சிட்டு மறந்து போகிற ஆண்டவர் இல்லை. எந்த சூழ்நிலைகள்ல எங்க நின்று கொண்டு இருக்கிறோங்கிறது நம்மளை காட்டிலையும் அவருக்கு நல்லா தெரியும். நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவர், நம் தேவைகளை அறிந்திருக்கிறவர். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க ஒன்றை குறித்தும் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. உனக்கு என்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். நீங்க ஏன் அஞ்ஞானிகளை போல நீங்க நாடி தேடுறீங்க? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரது நீதியையும் நீங்க என்ன செய்யுங்க? தேடுங்கள். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க போய் அந்த ஆற்றண்டையில போய் இருக்கிறார். காகத்தின் மூலம் அவருக்கு காலையில என்ன வருதா? 6வது வசனம் வாசிக்கலாம்.
காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தார்.
எதேச்சையா நடக்குது அப்படின்னா எப்பமாவது காகம் கொண்டு வந்து காலில் வச்சு உணவை என்ன செய்யும்? போடும். இங்க இந்த வசனத்தை பார்க்கும்போது இது எதேச்சையா நடந்த மாதிரி இருக்குதா, இல்ல தேவன் போஷிக்கிற மாதிரி இருக்குதா?
எந்த காக்காவாவது சாப்பாடை இன்னொருத்தங்களுக்கு கொடுக்குமா? வாயில கவிட்டு என்ன செஞ்சிரும்? ஓடி போயிரும். இது அதுவும் எப்படி கொடுக்குதா? அப்பமும் இறைச்சியும் என்ன செய்தா? கொண்டு வருது. அந்த காகத்தோட இயல்பே அங்க என்ன செய்யப்படுகிறது? மாற்றப்படுகிறது. அதுவும் காலையிலையும் சாயங்காலமும் ஒரு ரொட்டீன் வேலையா அது என்ன செய்யுது? செய்யுது. எந்த அளவு அவர் அன்பா இருக்கிறார் பாருங்களேன், எந்த அளவு அவர் அக்கறையா இருக்கிறாரு. காகத்தின் மூலம் எலியாவை போஷித்த தேவன் இன்று வேற எங்கேயும் இல்லை. அவர் எங்க இருக்கிறாரு? உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயத்தை குறிச்சு இது எப்படி ஆகும்னு நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்கிறார். சத்தியம் அதை சொல்லுது.
Hallelujah. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.